உக்ரைனோட எனர்ஜி கிரிட்ஸை ரஷ்யா கடந்த சில நாட்களாக தாக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். மெயினாக சொல்லணும்னா உக்ரைனில் இருக்கக்கூடிய சில கிரிட்டிக்கல் தெர்மல் பவர் பிளான்ட்ஸ், உக்ரைனோட சில கிரிட்டிக்கல் பவர் கிரிட்ஸ், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நெட்ஒர்க்ஸ்ன்றதை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டு, அதாவது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அக்டோபர் இருபத்தி நாலு நேற்று நைட்டு உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்தின ஸ்ட்ரைக்கில் அஞ்சு இடங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு. ஒரு நூறு சதவீதம் உக்ரைனுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. இந்த ஸ்ட்ரைக்கை ரஷ்யா பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா உக்ரைன் இதுக்கப்புறம் எனர்ஜிக்கு மற்ற நாடுகள் தான் நம்பி இருக்கக்கூடிய தேவையானது ஏற்படும். அப்படி இல்லையா உக்ரைன் வந்து டீசல் எனர்ஜி, எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட்டர் சொல்லுவோம்ல, டீசல் எனர்ஜியில் ரன் ஆகக்கூடியது, அதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும் சொல்லிட்டு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு பதிலுக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அடி என்ன தெரியுமா? ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட். இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு பவர் சப்ளைஸ் கொண்டு வரதுக்கு, ஏன்னா அந்த ரியாக்டர்ஸை மெயின்டைன் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய சில கிரிட்டிக்கல் லைன்ஸ் ஆனது இந்த ஜாப்ரோசிஷியா பவர் பிளான்ட்டை ஆக்டிவாக வச்சிருக்கணும். நீங்கள் வந்து ரியாக்டரே ஷட் டவுன் பண்ணியிருந்தாலும் அந்த ரியாக்டரை ஷட் டவுன் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராசஸ்க்கு உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியான தேவை. அதோட கடைசி ஒரே ஒரு லைன் ரஷ்யாவிலேருந்து வரக்கூடிய ஒரு எமர்ஜென்சி பேக்கப் லைனை உக்ரைன் அடிச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய சில நாட்களுக்கு டீசல் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட்டர்ஸை மட்டுமே நம்பி தான் ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை ரஷ்யா இப்போ பார்த்துக்க போகிறாங்க. இதை வந்து ரொம்ப நாளைக்கு ரஷ்யாவால் பண்ண முடியாது. மிஞ்சி போனால் சில வாரங்கள், சில மாதம் மட்டும்தான் அவங்களால இதை ஹோல்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப முக்கியமான நிலைமையில இந்த எனர்ஜி வார்ன்றது இப்போ போயிட்டு இருக்கு. இதை பற்றின தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham T P Trendings. Zaporizhzhia nuclear power பிளான்ட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உக்ரைனுக்குள்ள என்ன ஸ்ட்ரைக்ஸ் ரஷ்யா பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த ஸ்ட்ரைக்ஸில் ரஷ்யா பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விமானம் S U fifty seven. S U fifty seven போர் விமானத்தை இந்த ஸ்ட்ரைக்ஸில் ரஷ்யா பயன்படுத்தியிருக்காங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்களானது கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பல மாசங்கள், ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாசம் கழிச்சு டைரக்டா உக்ரைனோட வான்பரப்புக்குள்ள நுழைஞ்சு இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை எஸ்யூ ஐம்பத்தி ஏழு விமானங்கள் பண்ணியிருக்கு. இந்த ஸ்ட்ரைக்ஸோட டீடைல்ஸை பார்த்தோன்னா மொத்தம் அஞ்சு முக்கியமான இடங்கள்ல நேரடியான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு. ஒன்று, கீவ்ல இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்டோட unit four, unit five, unit six. இதுக்கு அடுத்தபடியா செர்காசி ஓப்லாஸ்ட்ல இருக்கக்கூடிய கனிவ்ஸ்கா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட். இதுக்கு அடுத்தபடியா போல்டோவா ஓப்லாஸ்ட்ல இருக்கக்கூடிய Kremenchuk hydro electric power plant, ஜாப்ரோசிஷியாவில் இருக்கக்கூடிய Dnipropetrovsk hydro electric power plant, Dnipropetrovsk மாகாணத்தில் இருக்கக்கூடிய Kamenska hydro electric power plant. இதுல கீவ்ல மட்டுமே மூணு யூனிட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அதோட டிஸ்ட்ரக்ஷன் ரேஷியோ பத்தி தெரியலனாலும் அஞ்சு ஏவுகணைகள் இந்த மூணு யூனிட்ஸ்ல தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இதன் மூலயமா ரஷ்யா ஒரு மெசேஜை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஏவுகணைகளை வச்சு பொதுவாக வந்து ரஷ்யா வந்து ஷாஹித் ட்ரோன்ஸ் தான் பயன்படுத்துவாங்க. உக்ரைனுக்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸ் நடக்குது, இல்ல உக்ரைனோட சில கிரிட்டிக்கல் சைட்ஸ் அடிக்க போறாங்கன்னா ஷாஹித் ட்ரோன்ஸ் தான், அதாவது ஜெரனியம் ரஷ்யன் வெர்ஷன் அதை பயன்படுத்திருப்பாங்க. ஆனா இந்த முறை ஒரே ஒரு ட்ரோன் கூட இந்த தாக்குதல்கள்ல பயன்படுத்தப்படலை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா ஷாஹித் ட்ரோன்ஸோட சக்சஸ் ரேஷியோன்றது உக்ரைனுக்குள்ள குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. ரஷ்யா வந்து அவுடேட்டட் ஈரானியன் ட்ரோன்ஸை பயன்படுத்துறாங்க, இல்லை எலக்ட்ரானிக் ஜாமிங்க்கு இந்த ட்ரோன்ஸ் இம்யூனா இல்லைன்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டிருந்தாலும் ரஷ்யா இதை கம்ப்ளீட்டாக நிராகரிச்சிருக்காங்க. எங்களோட ட்ரோன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லான அவங்க கிளைமை வச்சிருந்தாலும் கடந்த சில நாட்களாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் உக்ரைனுக்குள்ள ஷாஹித் ட்ரோன்ஸ் வீழ்த்தப்படக்கூடிய விகிதம்ன்றதை அதிகப்படுத்திருக்கு. ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா இந்த ஷாஹித் ட்ரோன்களை இந்த அட்டாக்ல பயன்படுத்துறதை குறைக்கிறாங்க. பொதுவாக இந்த ட்ரோன்களை தாக்குதலுக்கு அனுப்புறப்போ மூணு பேட்டர்ன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்று, ரஷ்யாவோட எல்லைக்கு பக்கத்துல இருந்து ரஷ்யாவோட எல்லையில இருந்து லான்ச் பண்றது. இரண்டாவது, உக்ரைனுக்குள்ள ஆக்குபை பண்ணி வச்சிருக்க இடங்கள்ல இருந்து உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலை தொடங்குறது. மூணாவது, டீப் டவுன் ரஷ்யாவோட பகுதிகளில் இருந்து இந்த அட்டாக்கை நடத்துறதுன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் டைமை குறைக்க முடியுமோ இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி பேட்டர்ன் வைஸ் லான்ச் பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து லான்ச் பண்றோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ட்ரோன் ரீச் பண்ணிடும். ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவுல இருந்து லான்ச் பண்றோம்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் அந்த ட்ரோன் ரீச் ஆயிடும். ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருந்து நான் அந்த ட்ரோனை லான்ச் பண்றேன்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ரீச் ஆயிடும் சொல்லிட்டு உக்ரைனை ஒரு மூணு மணில இருந்து நாலு மணி நேரத்துக்கு அவங்களோட ஏர் ரைட் அலாம ஆக்டிவேட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஏர் ரைட் அலாம்ன்றது உக்ரைனுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்றதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல வந்து ரஷ்யாவுக்கு இப்ப சமீபத்தில் பெருசா வெற்றிகள் கிடைக்கல. ஏன்னா ரஷ்யாவோட எல்லையா இருக்கக்கூடிய ஷாஹித் ட்ரோன்ஸ் உக்ரைனோட தலைநகரமா இருக்கக்கூடிய கியூ வந்து அடையணும்னா அதுக்கு மினிமம் ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரமாக தேவை. ஏன்னா இதெல்லாம் வந்து சப்சோனிக் ஸ்பீட்ல டிராவல் பண்ணக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ். அப்படி இந்த ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம்ன்றது ரொம்ப அதிகமான ரியாக்ஷன் டைம். ஸோ உக்ரைன் அவங்களோட எல்லா கவுண்டர் சிஸ்டம்ஸையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு இந்த டைரக்ஷன்ல தான் வரப்போகுது, இவ்வளோ ட்ரோன்கள் வரப்போகுதுன்றது நேட்டோவால் அலர்ட்டாக கிடைக்கிறப்போ அதை ரொம்ப ஈஸியாக வேட்டையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் நீங்க ரஷ்யாவோட ரீசெண்ட் டைம் ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்க இல்லை இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான காரணமே சப்சோனிக் க்ரூஸ் மிசைல்ஸ். குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய சில ஏவுகணைகள் அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ்ல இருந்து ரஷ்யாக்குள்ள இருந்து லான்ச் பண்றாங்க. இப்படி லான்ச் பண்ணக்கூடிய ஏவுகணைகளானது சத்தத்தோட வேகத்தை விட ரொம்ப கம்மியா டிராவல் பண்ணுது. ஏன்னா இதுக்கு இடைப்பட்ட தூரம்ன்றது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர், ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யா லான்ச் பண்ணக்கூடிய ரேஞ்சில இருந்து கியூ ஆனது இருக்கும். ஸோ இது வந்து மேக்ஸிமம் ரேஞ்சை ரீச் பண்ணணும்னா அதுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஏன்னா அது சத்தத்தோட வேகத்தை விட கம்மியான வேகத்தில் தான் பயணிச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு மணி நேரம் ரியாக்ஷன் டைம்குள்ள இந்த க்ரூஸ் மிசைல்ஸை பத்தின அத்தனை டேட்டாஸும் உக்ரைனுக்கு கிடைச்சிருது. ஸோ ஒரு பாம்பர் வானத்துல பறக்குதுனாலே நேட்டோவோட அலர்ட் சிஸ்டம் அலர்ட் பண்ணப்படுது. அதன் மூலியமா இன்புட் ஆனது உக்ரைனுக்கு கிடைக்குது. இப்போ ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டா மாத்துறாங்க. Iskander M, Iskander K. Iskander எம்னு சொல்லக்கூடியது ஹைலி மெனூரபிள் மிசைலா இருக்கு. இஸ்கேந்தர் கேவா இருக்கிறது லோ ஃபிளைங் ஆல்டிடியூட்ல பறக்கிற மாதிரி அதை மாடிஃபை பண்ணிருக்கோம்னு ரஷ்யா சொல்றாங்க. ஸோ இது கூட சேர்த்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை உள்ள அனுப்புறாங்க. ஸோ இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு விமானங்கள் உள்ள வந்திருக்கின்றதுக்கு இந்த கே சிக்ஸ்டி நைன் ஏவுகணைகளை சாட்சி. ஏன்னா இது ரஷ்யாவோட S U fifty seven internal weapons பேல இருந்து தான் இவங்களால லான்ச் பண்ண முடியும். உடனே இந்த இடத்துல எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம், ஒரு நிமிஷம் நிறுத்து, இதை டியூ டுவெண்ட்டி டூல இருந்து லான்ச் பண்ண முடியும், டியூ நைன்டி ஃபைவ்ல இருந்து லான்ச் பண்ண முடியும், டியூ ஒன் சிக்ஸ்டில இருந்து லான்ச் பண்ண முடியும். அப்புறம் எப்படி எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வந்துச்சுன்னு சொல்றேன். இதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா உக்ரைன் இந்த குவிக்கர் ரியாக்ஷன் டைமை அனலைஸ் பண்ண தவறுனது தான். பொதுவாக ஒரு மிசைல் வருது, இது என்னதான் ஸ்டெல்த் மிசைலாக இருந்தாலும் அதோட லான்ச் பிளாட்ஃபார்ம் பறக்கிறத வச்சு உக்ரைனுக்கு டேட்டாஸ் ஆனது வந்துடும். ஆனால் இந்த ஸ்டெல்த் க்ரூஸ் மிசைல் அந்த தெர்மல் பவர் பிளான்ட்டை அடிக்கிறப்போ, ஏன்னா மற்ற எந்த இடங்கள்லையும் இந்த கே சிக்ஸ்டி நைனோட உதிரி பாகங்கள் கிடைக்கல. இந்த உதிரி பாகங்கள் கிடைச்சிருக்கிறது எல்லாமே கியூவோட இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல மட்டும்தான். அந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல மட்டுமே அஞ்சு ஏவுகணைகள் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த அஞ்சு ஏவுகணைகள் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் உக்ரைனுக்கு ரியாக்ஷன் டைமே இல்லை. இந்த இடத்துல ஏர் ரைட் அலார்ம்ன்றது ஆக்டிவேட் பண்ணல. உள்ள ஏவுகணை வர்றது தெரிஞ்சாதான் நீங்க ஏர் ரைட் அலார்ம் ஆக்டிவேட் பண்ணப்படுவீங்க. அப்படி ஏவுகணை வர்றது தெரியணும்னா ஒண்ணு, நீங்க அந்த ஏவுகணையை முன்கூட்டியே கண்டுபிடிச்சிருக்கணும். அப்படி இல்லையா இந்த ஏவுகணையை ஏவக்கூடிய பாம்பர்ஸோட நடமாட்டத்தை நீங்க கண்காணிச்சிருக்கணும். அப்ப பாம்பர்ஸோட நடமாட்டமும் கிடையாது. இந்த ஏவுகணை உள்ள வர்றது உங்களுக்கு தெரியலனா எஸ்யூ ஃபிஃப்டி செவனை தவிர மற்ற எந்த விதமான விமானமும் இந்த ஒரு சம்பவத்தை பண்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவையும் உங்களால ட்ராக் பண்ண முடியும், எஸ்யூ தேர்ட்டியும் ட்ராக் பண்ண முடியும். ஒரு மிக் முப்பத்தி ஒன்று வகை விமானம் அந்த இடத்துல கிளம்புதுனாலே, அதோட ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகுதுனாலே அது வானத்துல பறக்க ஆரம்பிச்சு அடுத்த சில வினாடிகள்ல இருந்து நாட்டோ மூலியமா உங்களுக்கு இன்புட்ஸ் ஆனது கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தான் உள்ள வந்திருக்கு, வந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணிருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இவங்களோட ரியாக்ஷன் டைம் கம்மியா இருக்கு, ஏர் ரைட் அலார்ம்ங்கிறது ஆக்டிவேட்டே பண்ணப்படலைன்னா உள்ள அந்த மிசைல் வர்றது தெரியல. ஓவராலா ஜெனரலா நிறைய இடங்கள்ல இந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு க்ரூஸ் மிசைலையும் இவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல. ஸோ ஷாகித் ட்ரோன்கள் மூலியமா ஏற்பட்ட இழப்பை இந்த இடத்துல இந்த க்ரூஸ் ஏவுகணைகளை வச்சு ரஷ்யா உக்ரைனுக்கு ஒரு புது பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் உக்ரைன் கற்றுக் கொடுத்துருக்கக்கூடிய பாடம் இல்லை உக்ரைன் இப்போ பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ரஷ்யாவுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட்டாக மாறி இருக்கு. ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எப்போ அதை அவங்க பிடிச்சாங்களோ அப்போலேருந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. இது உக்ரைன் கிட்ட இருக்கிறதுல, உக்ரைன்ல இல்ல ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் இதுதான். ஆறு ரியாக்டர்ஸ் இருக்கு. ஒரு ரியாக்டருக்கு சராசரியா தொள்ளாயிரம் மெகாவாட்ஸ்ல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மெகாவாட்ஸ் வரைக்கும் கிரியேட் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு சராசரியா ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட்ஸ் வரைக்கும் இதனால உற்பத்தி பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மெகாவாட் ஹவர்ஸ் அளவுக்கான எனர்ஜி உங்களால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இப்போ சிக்கல் எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னா உக்ரைனோட டோட்டல் எனர்ஜி கன்சம்ஷன்ல அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த எலக்ட்ரிசிட்டியில ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் தான் சப்ளை பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா எப்ப ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு இது போச்சோ அதுக்கப்புறம் உக்ரைன்ல ஆல்ரெடி நிறைய தட்டுப்பாடுகள் ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனா இந்த ரியாக்டர்ஸ்ன்றது ஒன்னொன்னா ஷட் டவுன் பண்ற பண்றப்போ உக்ரைனுக்கு போகப்படக்கூடிய எலக்ட்ரிசிட்டின்றது கம்ப்ளீட்டா இந்த இடத்துல குறைக்கப்படல. ஏன்னா இந்த ரியாக்டர்ஸ்ன்றதை நம்ம நினைச்ச மாதிரி நம்மளாம் என்ன நியூக்ளியர் ரியாக்டர் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க இல்ல இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பட்டனை திருப்பி விட்டு அங்க வந்து எலக்ட்ரிசிட்டி வராதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது அப்படி கிடையாது. இந்த நியூக்ளியர் எனர்ஜின்னு சொல்லக்கூடியதே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம். அந்த இடத்துல உங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு ரியாக்ஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு ரியாக்டர் ஆக்டிவேட் பண்ணணும்னா ப்ரீவியஸாக இந்த ஓல்டர் ஜென்ரேஷன் ரியாக்டர்ஸ்லாம் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் மினிமம் அதோட ஸ்டார்டிங் ப்ரொசீஜர்ன்றதே இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டே ரியாக்டர்ஸ்ன்றது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். இப்படி ரெடி ஆனாலும் அதோட செயின் ரியாக்ஷன்றது ஸ்டார்ட் ஆகி அதன் மூலியமா அந்த நீராவி நீராற்றலானது உற்பத்தி பண்ணப்பட்டு இதன் மூலியமா கிடைக்கப்பெறக்கூடிய மின்சாரம் அதோட மேக்ஸிமம் அவுட்புட்ன்றதை ரீச் பண்றதுக்கு எட்டு மணி நேரங்களாவது ஆகும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே ரியாக்டர்ஸ் இருந்தாலும். ஸோ அப்படி இருக்கப்போ நினைச்சப்போ பவர் ப்ரொடக்ஷனை ஏத்துறதுக்கும் நினைக்கிறப்போ பவர் ப்ரொடக்ஷனை குறைக்கிறதுக்கும் இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்னால முடிக்காது. அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் ஆனது இருக்கு. ஆல்மோஸ்ட் சில வாரங்கள் வரைக்கும் கூட அது போகலாம். ஏன்னா சில இடங்கள்ல பார்த்தோன்னா வெயில் நாட்கள்ல வந்து அதிகமான பவர் கன்சம்ஷன் இருக்கும். அந்த டைம்ல கூட இவங்களால நினைச்ச மாதிரி நியூக்ளியர் ரியாக்டரோட கெப்பாசிட்டின்றதை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ என்னதான் இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சிருந்தாலும் அந்த ஜாபரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி மின்சாரமானது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. சில மாசங்கள் வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் கம்ப்ளீட் ஷட் டவுன்ன்றது இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸை பண்ணாங்க. இப்போ அந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸை ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அதோட மெயின்டெனன்ஸ்க்கு கண்டிப்பா எலக்ட்ரிசிட்டி தேவை. இப்படி இருக்கப்போ உக்ரைன் என்ன பண்றாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் மொத்தம் ஒன்பது கிரிட்டிக்கல் கேபிள் லைன்ஸ் இருக்கு இந்த ஜாபரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து அவுட்புட்டை எடுத்துட்டு போறதுக்கு. இது ஆல்ரெடி ரஷ்யா டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. இப்போ பதிலுக்கு நம்ம அடிக்கணுன்றதுக்காக இந்த பேக்கப்புக்கு பவர் யூஸ் பண்றாங்கல்ல, அது ரஷ்யாவில இருந்து மின்சாரம் வந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட்டர்ஸை அந்த பிளான்ட்லயே வச்சு இல்ல அதோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல வச்சு அதை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல உக்ரைன் அந்த பிளான்ட்டுக்கு வரக்கூடிய லைன்ஸ் அடிச்சாங்க. மூணுல இருந்து நாலு எலக்ட்ரிசிட்டி லைன்ஸ் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல ஆல்ரெடி மூணு வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ கடைசியா இருந்த அந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி சப்ளை லைனும் நேத்து உக்ரைனால அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அஃபிஷியலா ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு இன்கமிங் எலக்ட்ரிசிட்டின்றது சுத்தமாக கிடையாது. அப்புறம் எப்படிப்பா அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணுவாங்க? இப்போ கிரிட்டிக்கல் சப்ளை லைன் எடுத்து கட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல நியூக்ளியர் ரியாக்டரை மெயின்டைன் பண்ணி ஆகணும். அதோட கூலிங் சிஸ்டம்ன்றது ஓடிட்டே இருக்கணும். அந்த கூல் வாட்டர் சிஸ்டம் ஓடுறதுக்கு எலக்ட்ரிசிட்டின்றது தேவை. இதுக்கெல்லாம் இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா டீசல் எலக்ட்ரிக் பவர்டு ஜெனரேட்டர்ஸை பயன்படுத்தி அதுக்கான மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா உங்களால் இந்த பேக்கப் பவர் சப்ளையை மட்டுமே நம்பி மாச கணக்கில் ஓட்ட முடியாது. எலக்ட்ரிசிட்டி என்னதான் ப்ரொடியூஸ் பண்ணாலும் ஒரு அதுலேயும் ஆறு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கு. ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் அது. அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் ப்ரொடக்ஷனான தேவை. இதை வந்து இந்த டீசல் எலக்ட்ரிக் ஜெனரேட்டர்ஸ்னால ப்ராப்பராக கொடுக்க முடியாது. ஒரு ப்ரொலாங்டு டைமுக்கு கொடுக்க முடியாது. ரொம்ப நாளைக்கு கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ சில வாரங்கள் வரைக்கும் இது தாக்கு பிடிக்கிறது ஒரு அட்வான்டேஜாக இருந்தாலும் அதுக்குள்ள அவங்க அந்த கிரிட்டிக்கல் லைன்ஸை ரெடி பண்ணி ஆகணும். இதை வந்து ஐஏஏ போன்ற அமைப்பு பெரிய ஒரு கேள்வியாக ரஷ்யா எழுப்பினாலும் அதுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஏன்னா அந்த இடம் உக்ரைனுக்கு சொந்தமாக இருக்கிறத இப்போ பிடிச்சு அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுனால இதுக்கு எதிராக பெருசாக எந்த ஒரு கண்டனங்களும் எழும்பாது. இன்கேஸ் இந்த பேக்கப் பவர் சிஸ்டம்ன்றது அந்த ரியாக்டர்ஸுக்கு போகக்கூடியது தடைப்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய கேட்டாஸ்ட்ரோஃப் அந்த இடத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளானது இருக்கு. ஏன்னா இப்போ அதை தான் ரஷ்யா முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நடக்கும். ஒன்று, திரும்பவும் கிரிட்டிக்கல் பவர் சப்ளைஸ் லைன்ஸ் உக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட பகுதிகளில் இருந்து எடுத்துட்டு வர முயற்சிகள் நடத்து அதை உக்ரைன் திரும்ப அடிக்க பார்ப்பாங்க. அப்படி இல்லையா இந்த எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேக்கப் சிஸ்டம்ல ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல ஏற்படுத்தும். ஸோ ஒரு பக்கம் உக்ரைனோட பவர் கிரிட்ஸை நூறு சதவீதம் ஷட் டவுன் பண்ணுறதுக்கு ரஷ்யா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட மிசைல் ஸ்ட்ரைக்ஸ் மூலியமா. ஆனால் இன்னொரு பக்கம் சில கிரிட்டிக்கல் லைன்ஸை எடுத்ததுனால ஒரு மிகப்பெரிய நியூக்ளியர் பாதிப்பை ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடிய முனைப்பில் இப்போ உக்ரைன் இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சமரசம் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இதனால் பாதிக்கப்பட போகிறது என்னவோ அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறமா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள நுழைஞ்சு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. அதோட ரேடார் ப்ரொஃபைல் வெளியில் தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலை லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய மற்ற பிளாட்ஃபார்ம் பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கல. ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.